يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان. يا
அன்பான சகோதர சகோதரிகளே, சமீப காலத்தில் கண்டறியப்பட்ட மனித கருவியல் பற்றிய உண்மைகளை 1450 வருடங்களுக்கு முன் குர்ஆன் எப்படி சொல்லியது என்று பார்ப்போமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. நிச்சயமாக நாம் ஆதி மனிதரை களிமண்ணிலிருந்துள்ள சத்தினால் படைத்தோம். பின்னர் நாம் மனிதனை படைப்பதற்காக அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் இந்திரிய துளியாக்கி வைத்தோம். பின்னர் அந்த இந்திரிய துளியை அட்டை பூச்சி தொத்திக் கொண்டிருக்கும் ஒரு பொருள், இரத்த கட்டி என்னும் அர்த்தம் கொண்ட அலக் என்ற நிலையில் ஆக்கினோம். பின்னர் அந்த அலக்கை முதுகா என்னும் ஒரு தசை பிண்டமாக்கினோம். பின்னர் அந்த தசை பிண்டத்தை அதம் என்னும் எலும்புகளாகவும் ஆக்கினோம். பின்னர் அந்த எலும்புகளுக்கு லஹம் என்னும் மாமிசத்தை அணிவித்தோம். பின்னர் நாம் அதனை வேறு ஒரு படைப்பாக செய்தோம். இவ்வாறு படைத்தவனான இறைவன் பெரும் பாக்கியமுடையவன், படைப்பாளர்களிலெல்லாம் மிக அழகான படைப்பாளன். அத்தியாயம் 23, வசனங்கள் 12-14. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த இறைவசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய மனிதனை களிமண்ணிலிருந்துள்ள சத்தினால் படைத்தோம் என்ற இந்த வாசகத்தை பத்தி பின்வரும் காலங்கள்ல அறிவியல் ரீதியான அலசல நாம பார்ப்போம். இந்த பகுதியில மனித கருவியலின் வளர்ச்சிகளை பற்றியும் அதன் ஒவ்வொரு கட்டங்களை பற்றியும் மிகவும் ஆழமாக அலசுவோம். இந்த இறைவசனத்தின் அடிப்படையில கரு வளர்ச்சியை 4 கட்டங்களாக பிரிக்கலாம். முதலாவது கட்டம் அலக், இரண்டாவது கட்டம் முதுகா, மூன்றாவது கட்டம் அதம், நான்காவது கட்டம் லஹம்.
இந்த 4 கட்டங்களுக்கு பிறகு இதனை வேறு ஒரு படைப்பாக ஆக்கினேன்னு சொல்லி நம்மளை படைச்ச இறைவன் சொல்லி காண்பிக்கிறான். கருவளர்ச்சியினுடைய முதல் கட்டம் அலக். அலக் என்ற இந்த அரபி வார்த்தைக்கு அட்டை பூச்சி என்ற பொருளும் இருக்கு, தொத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொருள் என்ற ஒரு பொருளும் இருக்கு, இரத்த கட்டி என்ற பொருளும் இருக்கு. இதை தெளிவா விளங்குகிறதுக்கு முன்னாடி ஒரு வரலாற்று பின்னணியோட ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். 1980ஆம் ஆண்டு அரபு நாட்டை சேர்ந்த மாணவர்கள் குழு ஒன்று கருவியல் தொடர்பான குர்ஆன் வசனங்களையும் நபி மொழிகளையும் ஒன்று திரட்டி கொண்டு கனடாவை சேர்ந்த டொரண்டோ பல்கலைக்கழகத்துல உடற்கூறுத்துறை மற்றும் கருவியல் துறை தலைவராகவும் உலகின் தலை சிறந்த விஞ்ஞானியாகவும் மதிக்கப்பட்டு வந்த டாக்டர் கீத்மூர் அவர்கள்ட்ட கொடுத்து அவருடைய மதிப்பீட்டை கேட்டாங்க. கவனமாக அதனை ஆய்வு செஞ்ச டாக்டர் கீத்மூர் தன்னுடைய கருத்தை வெளியிட்டார். Majority of the matter in the Quran is 100% perfect matching with the latest discoveries of embryology. But there are certain statements in the Quran which I cannot comment on because I myself do not know it. And one such verse was this, that we have created the human being from something which clings, a leech-like substance. அதாவது அவர் சொன்னது என்னன்னா, நவீன கண்டுபிடிப்புகளோட திருக்குர்ஆன் கூறும் கருவியல் சார்ந்த தகவல்கள் முற்றிலும் 100% ஒத்துப்போகுது. கருவியல் ஆராய்ச்சிகளோடு திருக்குர்ஆன் தரும் தகவல்கள் எந்த இடத்திலையும் முரண்படல என்றும் சொன்னார். அதே நேரத்துல ஒரு சில வசனங்கள்ல விஞ்ஞான ரீதியான ஆதாரத்தன்மை குறித்து இப்போதைக்கு என்னால கருத்து கூற முடியாதுன்னு சொல்லி சொன்னாரு. அவர் கூறிய வசனங்கள்ல கீழே குறிப்பிடும் வசனமும் ஒண்ணு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق. 96வது அத்தியாயத்தின் 1வது மற்றும் 2வது வசனங்கள். யாவற்றையும் படைத்த உன்னுடைய இறைவனின் திருநாமத்தை கொண்டு ஓதுவீராக. அலக் என்ற நிலையிலிருந்து மனிதன் படைக்கப்பட்டான். நான் ஏற்கனவே சொன்னது போல அலக் என்ற இந்த அரபி வார்த்தைக்கு 3 விதமான பொருள்கள் இருக்கு. ஒன்று அட்டைப்பூச்சி. அட்டைப்பூச்சியினுடைய தோற்றமும் இருக்கும். அதே போல அட்டைப்பூச்சி எப்படி ரத்தத்தை உரியதோ அதே போல் தாயிடமிருந்து ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய தன்மையும் உண்டு. இரண்டாவது அர்த்தம் தொத்தி கொண்டிருக்கும் ஒரு பொருள். மூன்றாவது அர்த்தம் உறைந்த இரத்த கட்டி. அலக் என்ற இந்த பதம் தனக்கு புரியலன்னு சொன்ன டாக்டர் கீத்மோர் சும்மா இருந்துராம அதை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய முயற்சியில தன்னை ஈடுபடுத்திக் கொள்றாரு. தன்னுடைய சோதனை கூடத்துல மிகவும் சக்தி வாய்ந்த மைக்ரோஸ்கோப் துணை கொண்டு கருவின் ஆரம்ப நிலைகளை ஆய்வு செய்யறாரு. இந்த ஆராய்ச்சியில அவர் பார்க்கிறத ஒரு அட்டை பூச்சியுடைய வரைபடத்தை கொண்டு ஒப்பிட்டு பார்க்கிறாரு.
என்ன ஆச்சரியம்! கருவின் ஆரம்ப நிலை அட்டை பூச்சியின் உருவத்தோட அப்படியே ஒத்து போறதை பார்த்து உண்மையிலேயே மலைச்சு போயிட்டாரு. நீங்களும் இதை இந்த படத்துல பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அட்டை பூச்சிய ஆங்கிலத்துல லீச் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளட் சக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளட் சக்கர் அப்படின்னு சொன்னா ரத்தத்தை உறிஞ்சக்கூடியதுன்னு அர்த்தம். இங்க எப்படி அட்டை பூச்சியினுடைய உருவத்தோட கருவின் ஆரம்ப நிலைகள் ஒத்து போச்சோ அதே மாதிரி அட்டை பூச்சி எப்படி ரத்தத்தை உரியுமோ அதே போல அலக்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய இந்த கருவும் தாயிடத்திலிருந்து ரத்தத்தை உறிஞ்சி தன்னை வளர்த்து கொள்ளுது. ஆக அட்டை பூச்சியினுடைய உருவத்திலையும் செயல்லையும் ஒத்து போறத நாம பார்க்கலாம். அடுத்தது ரெண்டாவது கட்டம் என்னன்னு சொன்னா தொத்தி கொண்டிருக்கும் ஒரு பொருள் என்கிற அர்த்தமும் இந்த அலக் என்கிற பதத்துக்கு இருக்கு. அது எப்படி ஒத்து போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப நீங்க இந்த படத்துல பார்க்கறத வச்சு நீங்க நன்றாக விளங்கி கொள்ளலாம். அதனால இந்த இரண்டாவது அர்த்தத்துக்கு அதிகமான விளக்கம் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லி நினைக்கிறேன். மூன்றாவது அர்த்தமான உறைந்த இரத்த கட்டி எப்படி அறிவியலுக்கு ஒத்து வருதுன்னு பார்ப்போம். அறிவியல் மேதையான டாக்டர் கீத் மோர் இதனை பத்தி ஆராய்ச்சி செய்கிறார். ஆராய்ச்சியின் முடிவாக அவர் சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, கருவின் இந்த நிலையில கரு 80% ரத்தத்தால நிரம்பி இருக்கும். மேலும் இரத்த நாளங்களுக்குள்ள ரத்தம் உறைஞ்சிருக்கும். கருவின் மூன்றாவது வாரத்துல ரத்தம் ஓடுவதும் கிடையாது, சுத்துறதும் கிடையாது. அதற்கு பிறகுதான் இந்த விஷயங்கள் ஆரம்பமாகும். ஆக இந்த கட்டத்துல கட்டியின் வடிவில் தான் கரு இருக்கும். கருச்சிதைவு ஏற்படும் பொழுது ரத்தம் கட்டியா இருப்பதை பொதுவாக நாம விளங்கி இருக்கிறோம். ஆக அலக்கின்ற பதத்தினுடைய மூன்று அர்த்தங்களும் நவீன அறிவியலோட கொஞ்சம் கூட முரண்படலை என்பதை இவ்வளவு நேரம் நாம தெளிவாக பார்த்தோம். கருவியலினுடைய இரண்டாவது கட்டம் தான் முதுகா. முதுகா அப்படின்னு சொன்னா என்ன? முதுகா என்பது மெல்லப்பட்ட சதை துண்டு என்று அர்த்தம். ஏக இறைவனான அல்லாஹ் தன்னுடைய இறைவசனத்துல சொல்லும் போது அலக்கை நாம் முதுகாவாக ஆக்கினோம் என்று தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுறான். இதனை பற்றி ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த டாக்டர் கீத் மோர் ஒரு பிளாஸ்டிக் அச்சை எடுத்து கடிச்சு காமிக்கிறாரு. அதிலிருந்து பல்தடங்கள் முதுகா போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தின. ஆக இந்த விஷயத்தை நன்றாக உள்வாங்கிக் கொண்ட டாக்டர் கீத் மோர் அடுத்த கட்ட ஆய்வுகள்ல இறங்குறாரு. டாக்டர் கீத் மோர் முதுகாவை எப்படி ஒப்பிட்டு பார்த்தார் என்பதை இந்த படத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். இதுவரைக்கும் கருவியலின் இரண்டாவது கட்டம் எப்படி அறிவியலோட ஒத்துப்போச்சு என்பதை நாம பார்த்தோம். இப்ப கருவியலின் மூன்றாவது கட்டமான அதம் என்பதை பற்றி பார்ப்போம். ஏக இறைவனான அல்லாஹ் இந்த இறைவசனத்துல முதுகா என்னும் மெல்லப்பட்ட இறைச்சி துண்டை போல தோற்றமளிக்கக்கூடிய ஒன்றை அலம் என்னும் எலும்புகளாக ஆக்கணும் என்று சொல்லி காட்டுறான். அதம் என்ற அரபி வார்த்தைக்கு எலும்புகள்னு அர்த்தம். முதுகாவை அதமாக மாத்தினோம், பிறகு தசையால் போர்த்தினோம் என்கிறது குரான்.
25 முதல் 40வது நாளளவில் குருத்து எலும்பும் ஜவ்வும் இணைந்து உருவாகுது. இதையே குர்ஆன் முதுகா என்று சொல்லுது. ஆனா அது ஒரு கட்டம் தான், வளர்ச்சி பெறாத மெல்லப்பட்ட இறைச்சி போல இருக்கும் ஒரு கட்டம். பிறகு 7வது வார முடிவில் தான் கரு ஒரு மனிதனுடைய தோற்றத்தை பெறுது. நவீன விஞ்ஞானம் 42 நாட்களில் எலும்புகள் உருவாகி விடுதுன்னு சொல்லி சொல்லுது. ஆனா இந்த கட்டத்திலும் எலும்பு திறந்த நிலையில் ஒரு கூடு போலதான் இருக்கும். இததான் அதம் என்கிற கட்டம் என்பதாக குர்ஆன் தெளிவுபடுத்துது. தசையும் எலும்பும் ஒரே நேரத்தில் வளர்ச்சி அடைவதாக மிக அண்மை காலம் வரை கருவியல் அறிஞர்கள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இதனால நீண்ட காலமாக சிலர் இந்த வசனம் விஞ்ஞானத்தோட கருத்து முரண்படுவதாக சொல்லி இதை மறுத்தாங்க. அதற்கு பிறகு நவீன கருவிகளுடைய உதவி கொண்டு நன்றாக ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தபோது எலும்புகளும் தசையும் ஒரே நேரத்தில் வளர்வது இல்லை என்பது நிரூபணமானது. இதனால வெட்கி தலை குனிந்த அறிவியல் உலகம் இதுவரைக்கும் பொய்யாக சொல்லப்பட்டு வந்த அந்த அறிவியல் கருத்தை தூர எறிஞ்சிட்டு என்றுமே மாற்ற முடியாத குர்ஆனை தன்னுடைய அறிவியல் கருத்தாக அங்கீகரித்துக் கொண்டது. அடுத்து கருவியலின் நான்காவது கட்டம் தான் லஹம் என்கிற கட்டம். லஹம் என்ற அரபி வார்த்தைக்கு சதை அல்லது இறைச்சி என்று அர்த்தம். ஏக இறைவனான அல்லாஹ் இந்த இறைவசனத்துல எலும்புகளை லஹம் என்னும் சதையால போர்த்தினோம் என்று சொல்லி காட்டுறான். ஆக நான்கு நிலைகளும் அல்லது கட்டங்களும் கரு வளர்ச்சியில் திருக்குரானால பேசப்படுது. அலக், முதுகா, அலம் மற்றும் லஹம் என்ற இந்த கட்டங்கள் இவை தோற்றத்தை வச்சு கருவாக்கம் விவரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை. டாக்டர் கீத் மோர் இந்த நான்கு கட்ட முறையே சிறந்ததுன்னு சொல்லி சொல்றாரு. நவீன விஞ்ஞானம் 5 கட்டம் என்று வரிசைப்படுத்தியிருப்பது தன்னை குழப்புதுன்னு சொல்லி டாக்டர் கீத் மோர் ஒப்புதல் வாக்குமூலம் அளிச்சிருக்கிறாரு. ஆகவேதான் ஒரு கான்ஃபரன்ஸ்ல அவர் பேசும் பொழுது, It has been a great pleasure for me to help clarify statements in the Quran about human development. It is clear to me that these statements must have come to Muhammad, peace be upon him, from God, because almost all of this knowledge was not discovered until many centuries later. This proves to me that Muhammad, peace be upon him, must have been a messenger of God. இந்த கருத்தை 1981ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவில் உள்ள தம்மாம் என்ற இடத்தில் நடைபெற்ற 7வது மருத்துவ மாநாட்டில் டாக்டர் கீத் மோர் தெரிவித்தார்.
Descriptions of the human embryo in the Quran cannot be based on scientific knowledge in the 7th century. The only reasonable conclusion is that these descriptions were revealed to Muhammad from God.
அப்ப அவர் மனித கரு வளர்ச்சி பற்றி குர்ஆனில் உள்ள தகவல்களை ஆய்வு செய்து அதனை விளக்கி கூறக்கூடிய அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லி சொன்னார். மேலும் திருக்குர்ஆன்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் யாவும் அல்லாஹ்விடமிருந்து தான் முகமது நபிக்கு வந்திருக்க முடியும் என்பதும் தனக்கு தெளிவாகிவிட்டதாக சொன்னார். ஏன்னா கருவியல் பற்றிய அறிவுபூர்வமான தகவல்களில் பெரும்பாலானவை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்படாம இருந்துச்சு. இந்த ஆராய்ச்சியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்தான் என்பதை நிரூபித்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஆக கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அறிவியலுக்கு அறிவியலை சொல்லித் தந்த இந்த குர்ஆனுடைய வசனத்தை பத்தி நாம அதிகமாக சிந்திச்சு பார்க்கணும். மேலும் இதை நம்முடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக ஆக்கிக் கொள்றதோடு மட்டும் இருந்துராம மற்ற மக்களையும் இதன் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பு பணியும் நாம செய்யணும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்?
يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان يا حامل القرآن.